எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நான் கேப்பை புட்டு எப்படி செய்யணுங்கிறத சொல்கிறேன். இட்லி சட்டிலேருந்து கேப்பை புட்டை வேக வச்சாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு எடுத்தாச்சு. நான் இப்போது இதில் நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். மண்டவெல்லம், ஜீனி எதையாவது யூஸ் பண்ணிக்கலாம் இதுக்கு. இதோட நான் தேங்காய் பூவையும் போடுறேன். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இப்போது கேப்பை புட்டு தேங்காய் பூ அதோட நாட்டு சர்க்கரை அதோட எல்லாம் சேர்த்து நான் இப்போ செஞ்சுருக்கேன். இதோ சுவையான ஹெல்த்தியான கேப்பை புட்டு.